ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது என்னன்னா டுவெல்த்து ஃபிசிக்ஸில் அழகு ஒன்பது யூனிட் நயனு குறை கடத்தி எலக்ட்ரானிக்கில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாத்துமே பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அதுக்கு மேலே நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்க்ரைப் பண்ணிணா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கூட ஒரு பெல்லைக்கான கிளிக் பண்ணி அதை செலக்ட் பண்ண வச்சுங்க அப்போ தான் இது போல் போகிற ஒவ்வொரு வீடியோ இன்ஸ்டன் நோட்டிஃபிகேஷன் வரும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வேறு என்ன டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா வேறு என்ன சப்ஜெக்ட்ஸில் வீடியோஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கவர்செக்ஷன் சொல்லுங்கள் நம்ம வீடியோஸ் போட ரெடியாக இருக்கும் மற்றபடி நம்ம இதுக்கு முன்னாடி இருக்க எயிட் யூனிட்டுக்கான வீடியோஸுமே நம்ம போட்டிருக்கோம் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இதே போல் வீடியோ எட்டு வீடியோஸ் போட்டிருக்கோம் நைன்த்துக்கான வீடியோஸ் இது ஸோ டென்த்துக்கான வீடியோஸுமே போட்டிருக்கோம் அதுக்கான எல்லாத்துக்குமே லிங்க்குமே கே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள் வேறு என்ன டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க கண்டிப்பாக நம்ம கிளியர் பண்ணி வச்சிடலாம் ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டண்ட் கொஷன்ஸ் எல்லாத்தையுமே கவர் பண்ணலாம் எலக்ட்ரானிக் எலெக்ட்ரானிக் எலியை நாளில் நிச்சயம் நிச்சய வெற்றியாளன் அப்படின்னு சொல்லிட்டு ஜான் போர்ட் அப்படின்ற சொல்லியிருக்காரு இந்த அளவில் நீங்கள் என்னென்னா கற்றுக்க போகிறீங்க அப்படின்றத இங்கே கொடுத்துருக்காங்க இந்த கியூஆர் கோட் யூஸ் பண்ணி நம்ம இந்தமாதிரி நிறையா டீட்டெயில்ஸ் வந்து வேணும்னா இந்த இடத்துல வந்து எடுத்து பார்த்துக்கலாம் நெக்ஸ்ட் அறிமுகம் அறிமுகம் நான் எல்லாத்துக்குமே ஃபோலுமே தான் ஃபுல்லாக படிச்சிங்க அறிமுகத்தை ஸ்கிப் பண்ணிடவே பண்ணிடாதீங்க நிறையா ஸ்கூல்ஸில் வந்து அறிமுகத்தை ஸ்கிப் பண்ணிவிடுவாங்க கண்டிப்பாக நீங்கள் பண்ணாதீங்க அதுவை ஸோ அறிமுகம் படுத்தி நிறைய விஷயங்கள் படிச்சுங்க அது வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு முதல் உலக கருணி அதை யார் கண்டுபிடிச்சா அப்படின்னு பற்றிலாம் சொல்லியிருக்காங்க அது பாக்ஸில் அதை பற்றி தெரிஞ்சிக்கோங்க நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸ் என்னென்னு பார்க்கலாம் திண்மங்களின் ஆற்றல் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸ் திண்மங்களின் ஆற்றல் பட்டை படம் திண்மங்களின் ஆற்றல்லாம் என்ன அப்படின்றதெல்லாம் பார்த்துங்க அடுத்து வந்து பொருளின் பொருளின் வகைப்பாடு பொருளின் வகைப்பாடில் வந்து காப்பா காப்பர்கள் அது மாதிரி நிறைய கொடுத்துருவாங்க குறைகடத்தின் வகைகள் உலர்ந்த குறை கடத்தி அப்படின்னா என்ன இதெல்லாம் வந்து சும்மா நீங்கள் படித்து பார்த்தாலே தெரிஞ்சுக்கிட்டால் போதும் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டால் போதும் இப்போ அப்போ தான் இந்த பாடம் ஃபுல்லாக உங்களுக்கு கவர் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஈஸியாக இருக்கும் புவி புவியிலான குறை கடத்திகள் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் என் வகை குறை குறை கடத்திகள் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும் நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்கிறதுலாம் வந்து தேரிட்டிக்கெல்லாம் கொஞ்சம் நீங்கள் படித்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பாடம் படிக்கிறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சொல்லியிருக்கேன் நெக்ஸ்ட்டு இந்த இது உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற பாக்ஸ் பார்த்துக்கங்க இது வந்து நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது பக்கத்தில் இருக்குது எஸ் நூற்றி தொண்ணூத்தொன்பதாக பார்த்துட்டு இருக்குது பிஎன் சந்தி உருவாக்கம் இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஃபைமார் கொஷின் ஸோ இதை பார்த்தீங்க பிஎன் சந்தி உருவாக்கம் அது வந்து ஃபுல்லாமே தேர்விட்டுக்கல தான் இருக்கும் பிஎன் சந்தி சந்தி டையோடு டையோடு பிஎன் சந்தி டையோடு இருக்குது நெக்ஸ்டே அதுவுமே பார்த்துங்க அதுக்கப்புறம் இம்பார்டன் பார்த்தீங்கன்னா சந்திக்கு இடையேயான சிறப்பு இயல்புகள் இதுமாதிரி இருக்குது நிறையா ஸோ இதில் வந்து திருத்துதல் சந்திய சந்திகளுக்கு இடையான சிறப்பு இயல்புகள்லாம் என்னென்னு பாருங்கள் அடுத்து வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்டானது திருத்துதல் அரைநிலை திருத்த மின் சுற்று அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுருக்கணும் திருத்துதல்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கணும் ஃபஸ்ட்டு இதுதான் திருத்துதல் இந்த ரெண்டு லைன் தான் திருத்துதல் அரை அலை திருத்தி மின் சுற்று அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கணும் அடுத்து வந்து ஸோ கொடுத்துறாங்க அரைநிலையின் பயனூறு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் திருத்துதல்ல அரை அலை திருத்து மின் முறிவு செயல்பாடு டயனாட் சென்சார் டையாய்டு டை சென்சார் டையோடு இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் தான் ஸோ எல்லாமே தேர்ட்டிகலாக தான் இருக்கும் ஸோ அதனால் எல்லாமே படிச்சிங்க இப்போ ஒரு தடவை ஒரு லெசன்ஸை நம்ம படிக்கிறோம் அப்படின்னா அதில் நிறைய விஷயங்கள் நம்ம புதுசாக தெரிஞ்சுப்போம் ஸோ அதனால ஃபுல்லாக நான் சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன் படிச்சிங்க நிறையா எல்லாம் இல்லை ஸோ தேர்டிகலாக இருக்குது ஸோ கேள்விகளும் கேட்பாங்க சூரிய மின்கலம்னா என்ன அப்படின்றதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க சூரிய மின்கலம் வந்து நூ இரநூத்தி பதினொன்றாவது பக்கத்தில் இருக்குது அது இருமுனை சந்தி ட்ரான்ஸ்லேட்டர் ட்ரான்ஸ்லேட்டர்ஸ் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுருக்கணும் அதில் இருமுனை சந்தி ட்ரான்ஸ்லேட்டர்ஸ் பற்றி உங்களுக்கு இதில் சொல்லியிருக்காங்க அதுக்கு வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ்மே கொடுத்துருக்காங்க பக்கம் பார்த்திங்கன்னா இரநூத்தி பன்னெண்டில் கொடுத்துருக்காங்க நெக்ஸ்ட்டு வந்து ட்ரான்சிஸ்டர் மின்சுற்று வடிவமைப்பு ட்ரான்சிஸ்டர் மின்சுற்று வடிவமைப்பு இப்படிலாம் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க நிறைய வந்து பொது அடிவாய் நிலையில் டிரான்சிஸ்டர் செயல்பாடு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பொது உமைப்பான் டிரான்சிஸ்டர் நிலை சிறப்பு இயல்புகள் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருக்காங்க ஸோ எல்லாமே தேர்டிக்கலாக இருக்குது இந்த படத்தை பொறுத்தளவுக்கு நெக்ஸ்ட் இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸெலாம் என்னென்ன இருக்குது அப்படின்னா டிரான்சிஸ்டர் ஒரு சாவியாக செயல்பா செயல்படுதல் இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இரநூத்தி பத்தொம்போதாவது பக்கத்தில் இருக்குது ட்ரான்சிஸ்டர் ஒரு சாவியாக செயல்படுதல் அது எப்படி ஒரு ட்ரான்சிஸ்டர் ஒரு சாவியாக எப்படி செயல்படுது அப்படின்றது ஃபுல்லாக சொல்லியிருப்பாங்க ஸோ இது வெரி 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 இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் நல்லா நோட் பண்ணிங்க வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் இந்த எய்த் நைன்த் யூனிட்டை பொறுத்த அளவுக்கு இதுதான் ட்ரான்சிஸ்டரை ஒரு சாவியாக பயன்படுத்துதல் ட்ரான்சிஸ்டரை பெருக்க செயல்பாடு டிரான்சிஸ்டர் இயற்றிய செயல்பாடு டிரான்சிஸ்டர் பற்றி அதுக்கப்புறம் நிறையா கொடுத்துருப்பாங்க இலக்குமுறை எலக்ட்ரானிகளில் தொடர் மற்றும் இயக்குமுறை சைக் சைக் சைகைகள் அதான் நெக்ஸ்ட்டு கொஷின் நமக்கு தொடர் மற்றும் இலக்குமுறை சைகைகள் இதுவுமே ஒரு இது கொஞ்சம் பாருங்கள் நெக்ஸ்ட்டு வந்து லாஜிக் கேட்டுகள் லாஜிக் கேட்டுகள் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் லாஸ்ட்டு கொஷின்ஸ்னு கூட சொல்லலாம் ஓகேவா இதுதான் வந்து இப்போ நமக்கு இருக்கிறது நம்ம இம்பார்ட்டன் வந்து லாஜிக் கேட்டில் வந்து இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் லாஜிக்கில் வந்து பூலியன் சமன்பாடு லாஜிக் செயல்பாடு குறியீடு இதெல்லாம் சொல்லி சொல்லியிருப்பாங்க அண்டு கேட்டு ஆர் கேட் நாட் கேட் பற்றி சொல்லியிருப்பாங்க அதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சு தெரிஞ்சிக்கங்க தெரியல அப்படின்னா கே கமௌன்ஸ் போனாங்க கண்டிப்பாக வீடியோ போகலாம் ரொம்ப ஈஸியானது அண்டு கேட்டு ஆர் கேட் நாட் கேட்லாம் போகலாம் நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுக்க போகிறீங்க அப்படின்னா இந்த அண்டு கேட் ஆர் கேட் ஆர் கேட் நாட் கேட்லாம் வச்சு உங்களுக்கு நிறையா இருக்கும் காலேஜ் சிலபஸில் ஸோ அதனால் இது தெரிஞ்சுக்கோங்க இப்பயே தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது ஸோ உங்களுக்கு தெரியல அப்படின்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் நம்ம கண்டிப்பாக வீடியோஸ் போடலாம் நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டண்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா இந்த சமன் வாழலாம் பாட்டுக்கு அன்று ஆறு இதெல்லாம் அப்புறம் பூலியன் இயற்கணிதம் தான் நெக்ஸ்ட்டு பூலியன் இயற்கணிதம் அப்படின்றது ஒரு இம்பார்ட்டன் தான் டிமார்கன் தேற்றங்கள் இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஃபைவ் மார்க் த்ரீ மார்க் டூ மார்க் இந்த கொஷின் பேப்பர் மேக்ஸிமம் நைன்ட்டி பர்சன்டேஜ் கொஷின் பேப்பர்ஸில் வந்துடும் ஓகேவா ஓகே டி தேற்றங்கள் இதில் வந்து டி முதன்மை தே முதல் தேட்டரும் இருக்குது அடுத்து வந்து டி இரண்டாம் தேட்டரும் இருக்குது டி இரண்டாம் தேட்டரும் ரெண்டு தேட்டருமே படிச்சுக்கங்க முதல் தேட்டர் மட்டும் த்ரீ மார்க்கில் கேட்கலாம் இல்லை ரெண்டு தேட்டரும் சேர்த்து ஃபைவ் மார்க்கில் கேட்கலாம் எல்லாத்துக்குமே சான்ஸ் இருக்குது ஸோ அதனால் ரெண்டுமே நீங்கள் படிச்சுருங்க அவ்வளோதான் இந்த பாடம் முடிஞ்சிருச்சு பாடம் சுருக்கம் வந்துடுச்சு பாடம் சுருக்கம் படிச்சீங்கன்னா அந்த பாடம் ஃபுல்லாக என்ன இருக்குன்றது உனக்கு ஓரளவு புரிஞ்சிடும் நெக்ஸ்ட் இந்த கருத்து வரைபடம் எல்லாத்தையும் சொல்லுமே கருத்து வரைபடத்தை பார்த்துங்க அது வந்து இந்த கொஸ்டின்ஸில் உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் தெரியலன்னா கே கமர்ஸ் ஆக்சாக சொல்லுங்க நம்ம கண்டிப்பாக அதுக்கெலாம் வீடியோஸ் போடலாம் வேறு என்ன டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கே கமர்ஸை சொல்லுங்கள் இல்லை இந்த வீடியோஸ் வந்து இங்கிலீஷ் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வேணும் அப்படின்னாலும் கே கமெண்ட்ஸை சொல்லுங்கள் அதுக்கு நம்ம எப்படி போலான்றதை பார்க்கலாம் அழகு டெனுக்கான வீடியோஸ்க்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் இருக்குது ஸோ அதைமே போய் பாருங்கள் உங்களுடைய டெனுக்கான வீடியோஸ் வீடியோ கிடைக்கும் வேறு இந்த இந்த வீடியோவில் எதனா புது விஷயம் கற்றுக்கிட்டேன்னு நீங்கள் நினைச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட அந்த வீடியோ ஷேர் பண்ணிங்க அந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க இந்த சேனல் உங்கள் எஜுகேஷன் கரியரில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய விஷயமாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது உங்களுக்கு இருந்துச்சா அப்படின்னா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அடுத்த ஒரு நல்ல டிஸ்கான வீடியோஸில் பார்க்கலாம் நன்றி வணக்கம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம டேக்கிடிசி ஸ்டெடி சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா டுவெல்த்து ஃபிசிக்ஸில் யூனிட் அதாவது அழகு ரெண்டு அதாவது அதாவது அழகு ஆறு புக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட் வால்யூம் டூ ஓகேவா வால்யூம் டூமில் ஆறாவது படத்தில் ஒலியல் ஓகேவா ஒலியியல் தொகுதி ரெண்டாவது புத்தகம் தொகுதி ரெண்டு ஒளியலில் இருக்க இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம் ஓகேவா ஒளியியல் பாடத்தோட தொலைப்பு பார்த்தீங்கன்னா ஒளியியல் அழகு ஆறு பன்னிரெண்டாம் வந்து போய் ஃபிசிக்ஸில் இருக்க இம்பார்ட்டண்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுக்கு முன்னாடி இருக்க அஞ்சு லெசனுக்குமான இம்பார்ட்டண்ட் கொஸ்டின்ஸ் வீடியோஸுமே நம்ம போட்டிருக்கோம் அதெல்லாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா கே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன் உங்களுக்கு காடிலுமே வரும் ஸோ அதெல்லாம் பார்த்துக்குங்க உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மொத்தமாக பத்து பத்து லெசனுக்குமான வீடியோஸுமே போட்டிருக்கோம் எல்லாத்தையுமே பாருங்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃபஸ்ட்டு நம்ம எல்லா விடத்துலையும் சொல்கிற மாதிரி தான் ஒரு காலம் இருண்ட இருண்டதாக இருப்பதற்கு ஒளி வீச மறுப்பது காரணம் அல்ல மக்கள் காண மறுப்பதே காரணமாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஜேம்ஸ் ஆல்பர்ட் மிக்சர்ஸ் அப்படின்றவர் சொல்லியிருக்காரு ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அறிமுகம் நம்ம எல்லா எதுலையுமே சொல்கிறமே தான் அறிமுகம் ஃபுல்லாக படிங்க உங்களுக்கு இந்த பாடம் ஃபுல்லாக புரிஞ்சுட்டு படிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அறிமுகம் படிச்சிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் கதிர்வொலினா என்ன எதிரொலிப்பு அப்படின்னா என்ன அப்படின்றதெல்லாம் டூ மார்க்காக படிங்க ஸோ அது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா படுகதிர் எதிரொலிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க படுகதிர் கோணம் இதெல்லாம் இம்பார்ட்டன்ஸு டூ மாஸில் கீக்கலாம் ஸோ அதெல்லாம் படிச்சுக்கோங்க அடுத்து வந்து எதிரொலிப்பு ஏற்பு ஏற்படும் விலகு கோணம் ஒளி எதிர் ஏற்படும் விலகு கோணம் அப்படின்னா என்னென்னு படிங்க டூ மாஸ்கில் வந்து கூட படித்து வச்சுங்க உங்களுக்கு இதுவாக இருக்கும் சமதள ஆடியும் பிம்பம் தோன்றுதல் இது ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் இதை பார்த்துக்குங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து சமதள ஆடியில் பிம்பம் ப பிம்பம் தோன்றதின் பண்பு சமதள ஆடி பின்பம் தோன்றும் சமதள ஆடிகள் தோன்றும் பின்பத்தின் பண்பு அது எப்படி இருக்கும் அப்படின்றத படிச்சுக்கோங்க இது மோர் இம்பார்ட்டண்டான கொஷின்னு நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸு அட்டவணை புள்ளி ஒன்று பொருள் மற்றும் பிம்பங்களின் தன்மைக்கான நிபந்தனைகள் இதை படிச்சுக்கோங்க மெய் பின்பம் மாய பிம்பம் பொய் பின்பம் மாய பிம்பம் அப்படின்னா என்ன அப்படின்றதெல்லாம் படிச்சிங்க இதெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டண்டான விஷயங்கள் ஸோ நம்ம நிறையா இதுக்கு முன்னாடி அஞ்சு யூனிட்டுக்குமே போட்டிருக்கோம் ஸோ அதனால் நீங்கள் வந்து வீடியோ செக் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு தெரியாதே குறிப்பு கொடுத்துருக்காங்கன்னா இதெல்லாம் படிச்சுக்கோங்க படித்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புரியும் அடுத்து வந்து கோலக ஆடி அதுனா என்ன ஏன்னா ஒளியலில் வந்து கண்ணாடி பற்றி தான் நம்ம நிறையா கொடுத்துருப்பாங்க அண்மை அச்சு கதிர் ஒளி வீச்சு இதெல்லாம் விட்டு உங்களுக்கு எதெல்லாம் கொஞ்சம் தோணுதோ அதெல்லாம் பண்ணுங்க நானும் இம்பார்ட்டன்ட் வெரி இம்பார்ட்டன்ஸாக இருக்கிற கொஸ்டின்ஸ்லாம் சொல்கிறேன் ஆடி சமன்பாடு இது அடிக்கடி வரும் ஆடி சமன்பாடு ஒரு இம்பார்ட்டனான கொஸ்டின் ஸோ அதை பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு என்ன கொஸ்டின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க இதை இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க உங்களுக்கு தெரியுமா அப்படின்றது இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் அடுத்த கோலக ஆடிகளில் ஏற்படும் பக்கவாட்டு உற்பம் ஸோ இதெல்லாம் பாருங்கள் நெக்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டண்டான வெரி வெரி இம்பார்ட்டன் கொஸ்டின் ஸோ இந்த குறிப்புமே படிச்சுங்க மாணவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கான குறிப்பு படிச்சுங்க நெக்ஸ்ட் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஷின் ஒலியின் வேகம் இது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஒலியின் வேகம் இந்த கொஸ்டின் படிச்சுங்க அடுத்து அதாவது ஒளியின் வேகம்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேராகிராஃபில் இருக்கும் அதை படிச்சிங்க ஒளி வேகத்தை கண்டறிவுக்கான ஃபியூசியஸ் முறை ஃப்யூஸ் ஃபியூசி முறை பியூசி முறை இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் நிறைய கொஷின் பேப்பர்ஸில் இது வரும் ஸோ அதனால் அதை பார்த்துக்குங்க அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அடுத்து வந்து இந்த படம்லாம் வரைஞ்சி காட்டணும் இந்த சமன்பாடு போடணும் இந்த குருவி படிங்க உங்களுக்கு கொஞ்சம் புரியும் அடுத்து வெவ்வேறு ஊடகங்களையும் வெளியே ஒளியின் வேகம் இது கொஞ்சம் தான் இருக்கும் இதை தேரியெட்டுக்கெல்லாம் படிச்சுங்க நெக்ஸ்ட்டு இது ஒலிவிலகல் எண் இது ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் ஒலி விலகல் எண்ணுக்கும் அப்படியே கீழே இந்த சம்மு கேட்பாங்க இந்த சம்முமே பார்க்கணும் ஒலி விலகல் என்னன்னு எழுதிட்டு இது மட்டும் இந்த விலகல் எண் அப்படின்னா என்னென்னு மட்டும் கேட்டாங்கன்னா த்ரீ மார்க்கில் வரும் இந்த சம் சேர்த்து கேட்டாங்கன்னா ஃபைவ் மார்க்கில் கேட்பாங்க ஸோ இந்த சமுமே இம்பார்ட்டண்ட் கொஸ்டின் ஸோ அதனால் இந்த சம்முமே பார்த்துங்க நெக்ஸ்ட் இந்த பாக்ஸ் பார்த்துங்க வெவ்வேறு ஊடகங்களையும் ஒளி விக்கல் என்ன என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துருப்பாங்க வெற்றிடம் காற்று கார்பன் டை ஆக்சைடு இதெல்லாம் என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க அடுத்து ஒளி பாதை அப்படின்னா என்னென்ன ஒரு டூ மார்க்காக படிச்சுங்க டூ மார்க்காக த்ரீ மார்க்கில் கேட்கலாம் நெக்ஸ்ட் வந்து ஒளி விளக்கல் ஒளி விளக்கல்ல வந்து லென்ஸ் விதி லென்ஸ் விதிப்படி லென்ஸ் விதி படிச்சுங்க ஒளி விளக்கல்ல எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி ஆறு ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் நிறையா கொஸ்டின் பேப்பர்ஸில் கேட்டிருக்காங்க ஸோ அதையுமே பார்த்துக்குங்க நெக்ஸ்ட் இந்த லென்ஸ் விதிப்படி இந்த சமான் பாடெல்லாம் இந்த கொடுத்துருக்காங்க இதெல்லாம் போட்டு பாருங்கள் இந்த இதுவுமே படிச்சுங்க நெக்ஸ்ட் இம்பார்ட்டண்ட் கொஷின் மீளும் கொள்கை மீளா கொள்கை ஒளி விலைகளின் பண்புகள் என்னவாக இருக்கும் அப்படின்றத பாருங்கள் இந்த கொஷின் பாருங்கள் நெக்ஸ்ட் வந்து மீல் மீளும் கொள்கை மீளும் கொள்கை அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு பாருங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் மீளும் கொள்கை அப்படின்னா அப்போ ஒரு பலூன் இருக்குது அதை நம்ம காற்று ஊதுறோம் அப்படின்னா அந்த காற்று திரும்ப நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அது பழைய நிலைமைக்கு வந்துடும் அந்த மீளும் கொள்கை மீளா கொள்கை அப்படின்னா திரும்ப அந்த பழைய நிலைமைக்கு வராது அதை நம்ம பார்க்கலாம் நெக்ஸ்ட் இந்த இதை இந்த உங்களுக்கு தெரியுமா அப்படின்றத இதை படிச்சிங்க ஒப்புமை விலகல் எண் தோற்ற ஆழம் ஸோ இதெல்லாம் தேவையில்லை ஸோ உங்களுக்கு வேணால் டூ மார்க் அளவு கூட படிச்சிங்க தப்பு இல்லை நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டண்ட் கொஸ்டின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியுமா அந்த பாக்ஸ் பார்த்துங்க அந்த பாக்ஸ் பார்த்துட்டு முழு அக எதிரொலிப்பின் விளைவுகள் நெக்ஸ்ட் கொஸ்டின் முழு அகை எதிரொலிப்பின் விளைவுகள் ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின் தியரட்டிக்கலாக தான் இருக்கும் ஸோ அதை படிச்சிங்க அதிலே கொஞ்சம் நம்ம இம்பார்ட்டண்டாக என்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போனோம் அப்படின்னா பேஜ் நம்பர் இருபத்தி மூணில் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் எங்கன்னா மாறா வெளிப்படுகிற வரி ஒளி அப்படின்ற இங்கே ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க பாருங்கள் இதுதான் இம்பார்ட்டன் இந்த இடத்துல அதில் இருந்து என்று பெயர் அப்படின்னு சொல்லிட்டு வரும் பாருங்கள் லென்ஸ் ஆரலம் என்று பெயர்னு சொல்லிட்டு வர்றது பார்த்தீங்களா இதுதான் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் ஸோ இது வந்து ஒரு த்ரீ மார்க்காக டூ மார்க்கெலாம் கேட்க அதிகமாக சான்ஸ் இருக்குது ஓ அடுத்து வந்து ஒளி ஆறு ஒளி ஊட்டல் சாதன் லென்ஸ் இது பற்றி தான் இப்போ பார்த்தோம் அதுதான் அந்த டூ மார்க்கு ஸோ அது ஃபுல்லாக படிங்க ஃபுல்லாக கூட படிங்க எஸ் ஃபுல்லாக படிங்க நான் நெக்ஸ்ட் பேஜுமே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு இந்த படம் வரையணும் சமான்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபைவ் மார்க்ஸுமே கேட்கறதுக்கு நிறையா சான்ஸ் இருக்குது ஸோ இது பார்த்துக்கோங்க அடுத்து வந்து ஒலி இழைப்பின் ஏற்றுக்கோணம் இதுவுமே ஒரு ஃபைவ் மார்க் கொஷின் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் கொஷின் இந்த ஒலி ஒலி இழப்பின் ஏற்றுக்கோணம் ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ இதை படிச்சுக்கோங்க இது கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி தான் இருக்கும் பட் படித்தா ஈஸியாக தான் இருக்கும் படித்து தெரிஞ்சுக்கோங்க நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட்டு பேஜில் நம்மளுக்கு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு உடற்குழாய் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க அதெல்லாம் படிச்சுக்கோங்க நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ட் சம்மு ஆறு புள்ளி ஒரு இம்பார்ட்டன்ட் சம்மு நிறையா கொஷின் பேப்பர்ஸில் அதை கேட்டிருக்காங்க ஸோ இதெல்லாமே பார்த்துக்குங்க நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டண்ட் கொஷின் பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இம்பார்ட்டண்ட் கொஸ்டின் லென்ஸ் உருவாக்குபவரின் சமன்பாடு லென்ஸ் சமன்பாடு பேஜ் நம்பர் பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டில் இருக்குது லென்ஸ் குவிய லென்ஸ் மற்றும் முதன்மை மற்றும் இரண்டாம் குவியது புள்ளிகள் இது வந்து அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுங்க அது படித்து நெக்ஸ்ட்டு வந்து முதன்மை குவி அதெல்லாம் கொடுத்துருக்காங்க படித்து தெரிஞ்சுங்க லென்ஸ் உருவாக்குபவரின் சமன்பாடு மற்றும் லென்ஸ் சமன்பாடு இது வெரி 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 இம்பார்ட்டண்ட் ஃபைவ் மார்க் கொஷின் நிறைய கொஷின் பேப்பர்ஸில் இதை நான் பார்த்துருக்கேன் ஸோ பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டில் இது இருக்குது முப்பத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது லென்ஸ் மெ மெல்லிய லென்ஸ் பக்கவாட்டு உறுப்பு இருக்கும் இதுவுமே வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் தான் ஸோ இதுவுமே பார்த்துங்க இதுவுமே பார்த்துங்க நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு கொஷின் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அடுத்து வந்து நெக்ஸ்ட் கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே ஒரு இது கேமரா கொடுத்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க அதை பார்த்துக்கங்க ஓகேவா சிந்தனை துளிகள் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒன்று கொடுத்துருக்காங்க இதையுமே படிங்க சிந்திக்கிற அளவுக்கு நல்லா இருக்கும் அடுத்து வந்து வெரி வெரி இம்பார்ட்டண்ட் கொஷின் பேஜ் நம்பர் நாற்பத்தி ஒன்றில் இருக்குது என்ன அப்படின்னா இந்த முப்பட்டகம் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா முப்பட்டகம் ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷின்னு முட்டவகம் ஏற்படுத்தும் திசை மாற்றுக் கோணம் முப்பட்டகம் ஏற்படுத்தும் திசை மாற்றுக் கோணம் வெரி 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 இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் கொஷின் ஸோ இப்போ சிக்ஸ்த் லெசனில் இருந்து ஒரு ஃபைவ் மார்க் கொஷின் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கொஷின்ஸ் தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க அந்தளவுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் இது ஸோ இது பார்த்துங்க முப்பட்டகம் ஏற்படுத்தும் திசை மாற்று கோணம் இது ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் அடுத்து வந்து சிறும திசை மாற்று கோணம் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுக்கோங்க முப்பாட்ட ஒளிவில கலியன் ஓகே இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுக்கோங்க ஆனால் அந்த முப்பாட்டகம் ஒரு இம்பார்ட்டன் கொஷின் நெக்ஸ்ட் நான் வந்து சிந்தனை துளிகம்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க அந்த பாக்ஸ் படிச்சுக்கோங்க நெக்ஸ்ட்டு சூரிய ஒளி சிதறல் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க இந்த உங்களுக்கு தெரியுமா இது ஃபுல்லாக படிச்சுங்க இது உங்களுக்கு தேவைப்படும் நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு இன்னும் நிறைய இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் இருக்குது இந்த பே இந்த பாடம் தான் இருக்கிறதுலே எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெரிய பாடம் நூறு பக்கம் கிட்டே இருக்குது ஸோ அதனால் இதில் நிறைய இம்பார்ட்டண்ட் கொஷின்ஸ் இருக்குது பாருங்கள் இதுக்கு முன்னாடியுமே நம்ம நான் மொதல் அஞ்சு யூனிட்க்கான இதுவுமே போட்டிருக்கோம் நெக்ஸ்ட்டு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்துக்குமான இம்பார்ட்டன்ஸ் கொஷின்ஸுமே போட்டிருக்கோம் ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னாக்கி டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது போய் பாருங்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது சப்ஜெக்ட்ஸில் வீடியோஸ் வேணும் அப்படின்னாலும் கே கமர் செக்ஷன்ஸில் சொல்லுங்கள் நம்ம கண்டிப்பாக வீடியோஸ் போட்டுவோம் நெக்ஸ்ட் பேஜ் நம்பர் அறுபத்தி ஒன்றில் நீரின் மீது படர்ந்து இருக்கும் எண்ணெய் படலம் இந்த சொல்லிட்டு ஒரு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க அது படிச்சிங்க நெக்ஸ்ட்டு வந்து இம்பார்டன்ட் கொஸ்டின் ஒற்றை பிளவில் ஏற்படும் விளிம்பு விளைவு பக்க நம்பர் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு ஓகே அறுபத்தி நாலில் ஒற்றை பிளவில் ஏற்படும் விளிம்பு விளைவு இதில் வந்து பி புள்ளியில் சிறுமை ஏற்படுவதற்கான நிபந்தனை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பெருசாகவே இருக்குது இதை படிச்சுக்கோங்க ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷின் அதுக்குமே நமக்கு வந்து இங்கே மேலே வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க குறிப்பு குறிப்பு கொடுத்துருக்காங்க அந்த குறிப்பெல்லாம் படிச்சுங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நெக்ஸ்ட்டு வந்து பிரேலன்ஸ் தொலைவு நெக்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் பார்ப்போம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இம்பார்ட்டன் கொஷின் பேஜ் நம்பர் எழுபத்தி ஒன்பதில் இருக்கு எழுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்பதில் பூஸ்டர் விதி வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஷின் எழுபத்தி ஒன்பதாவது பக்கத்தில் இருக்குது பாருங்கள் பூஸ்டர் விதி வெரி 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 இம்பார்ட்டன்ட் கொஷின் ஸோ அதை படிச்சுக்கோங்க பூஸ்டர் விதிக்கு ஒரு சம்மு கொடுத்துருக்காங்க அந்த சமூகமே பார்த்துக்கோங்க அந்த சமே இது இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நிறைய இம்பார்ட்டண்ட் கொஷின் வருது இரட்டை ஒளி விலைகள் மூலம் த இரட்டை ஒலி தகவல் ஆய்வு அதில் வந்து ஒரு இம்பார்ட்டண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒளியின் செயல்புரியும் படிவங்களின் வகைகள் இது ஃபுல்லாக படிச்சுக்கோங்க இந்த ரெண்டு பேராகவே ஃபுல்லாக படிச்சுங்க இது ரொம்ப இம்பார்ட்டண்ட் நிக்கோல் பட் பட்டகம் இதுவுமே வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஷின் நிக்கோல் பட்டகம் என்பதும் ஒரு வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஷின் ஸோ அதுவுமே படிச்சுங்க நிக்கோல் பட்டகம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தே இது வந்து இதில் தான் வரும் என்னன்னா தேரிட்டிக்கலாக தான் இருக்கும் ஸோ அது நிக்கோல் பட்டகத்தின் பயன்கள் இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின் டூ மார்க் ஆ த்ரீ மார்க்ஸாக தனியாக கேட்கலாம் இல்லை ஃபைவ் மார்க்கில் கேட்கலாம் நிக்கோல் படித்தின் குறைபாடுகளும் கேட்பாங்க தனியாகவே கேட்பாங்க ஸோ அதுவுமே படிச்சுங்க நெக்ஸ்ட்டு இம்பார்ட்டண்ட் கொஷின் பார்த்திங்கன்னா எளிய நுண்ணோக்கி எளிய நுண்ணோக்கி பேஜ் நம்பர் பார்த்திங்கன்னா எண்பத்தி ரெண்டில் இருக்குது எளிய நுண்ணோக்கி ஒரு இம்பார்ட்டண்ட் கொஷின் அதுவே பார்த்துக்கேன் நெக்ஸ்ட்டு பார்க்கலாம் நெக்ஸ்ட்டு கொஷின் பார்க்கலாம் நெக்ஸ்ட் கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய நம்ம ஸ்கிப் பண்ணியிருக்கோம் ஏன்னா ஆல்ரெடி நான் நிறைய கொஷின்ஸ் இம்பார்ட்டன்ட் இம்பார்ட்டன் சொல்லிட்டேன் ஸோ இதுக்கு மேலே சொன்னோன்னா உங்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய இது பண்ணிட்டோம் ஸோ அதனால் இந்த நுண்ணுநோக்கின்னு எளிய அமைப்பு தான் லாஸ்ட்டு கொஷின் ஸோ அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் இருக்குது உங்களால் எந்த அளவுக்கு படிக்க முடியுதோ எஃபக்ட் போட்டு படிங்க ஏன்னால் நம்ம டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறோம் முடிஞ்ச அளவுக்கு நிறையா படித்து தெரிஞ்சுக்குங்க அதுக்கப்புறம் அவ்வளோதான் பாட சுருக்கம் வந்துடும் லாஸ்ட்டாக பாட சுருக்கம் வந்துடுச்சு அப்படின்னா முடிஞ்சிருச்சு பாடமே முடிஞ்சிருச்சு நெக்ஸ்ட்டு உங்களுக்கு புக் பேக் கொஷின்ஸ்க்குலாம் ஆன்சர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் தெரியல அப்படின்னா கே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நம்ம கண்டிப்பாக வீடியோஸ் போடலாம் என்ன டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கே கமெண்ட்ஸில் கேளுங்க நான் கண்டிப்பாக போகிறேன் வேறு என்ன சப்ஜெக்ட்டில் உங்களுக்கு வீடியோஸ் வேணும் அப்படின்னா கே கமெண்ட்ஸில் கேளுங்க நம்ம கண்டிப்பாக வீடியோஸ் போட ரெடியாக இருக்கும் நெக்ஸ்ட்டு செவன்த்து பாடம் கதிர்வீச்சு மற்றும் பொறுப்போடும் இருமை பண்பு இதுக்கான இந்த வீடியோக்கான லிங்கு கே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது கண்டிப்பாக போய் பாருங்கள் நெக்ஸ்ட்டு இந்த டுவெல்த்து பிசிக்ஸில் ஃபஸ்ட் யூனிட்லேருந்து டென்த் யூனிட் வரைக்கும் மொத்தமாக நம்ம கவர் பண்ணி போட்டோம் இம்பார்டன்ட் கொஷின்ஸ் என்ன நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கே டிஸ்க்ரிப்ஷனில் லிங்க் இருக்குது போய் பாருங்க பிளேலிஸ்ட்ல லிங்க்ஸ் உங்களுக்கு ஹென்ட் பிளே ப்ளேலிஸ்ட்டு ஷோ ஆகும் ஸோ வேறு என்ன டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கே கமெண்ட்ஸில் கேளுங்க கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க போல் நிறைய மோர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா அவங்க லைஃப் ஜேர்னில் நம்ம சேனல் ரொம்ப இம்பார்ட்டண்டான இதுவாக இருக்கும் ஸோ அதனால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கூட ஒரு பெல்லாக்கே எனக்கு எப்படி ஏதாவது செலக்ட் பண்ண அப்போ தான் இது போல் ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு செஞ்சால் நோட்டிஃபிகேஷனாக வரும் ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ் அதுவும் நல்ல இன்ட்ரெஸ்ட்டான வீடியோ பார்க்கலாம் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கிற ஒரு நல்ல நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிக்கிறேன் நன்றி பாய் பாய்